ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். CBM Tamil media Calcutta crime story இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதை பற்றி நீங்கள் கேட்க தயாராக இருங்க. மற்றபடி நமக்கு ஒரு அட்வைஸ் சொல்ல காத்திருக்கோம். அது உங்களுக்கு எனக்கு தேவையானது தான் அந்த அட்வைஸ். அதுக்காகத்தான் இந்த அட்வைஸை சொல்கிறேன். க்ரைம் ஸ்டோரி கல்கத்தா விஷயத்தை பற்றி நமக்கு போட்டுட்டு வரோம். ஆனால் அதை பற்றி அதிகமான வியூஸ் வருவதில்லை, பார்ப்பதில்லை. ஆனால் என்னுடைய கடமை தன் கடமை என்று நானும் என் வேலையை செய்து கொண்டு வருகிறேன். இதற்கான சப்போர்ட் கிடைப்பதில்லை, இருந்தாலும் பரவாயில்லை, அதற்காக சப்போர்ட் காத்திருப்பதில்லை. இருந்தாலும் நம்மளுடைய பொசிஷன் ஒரு போக்கஸ் மக்களுக்கு நல்ல கருத்தை சொல்வதுதான், அந்த கருத்துக்கு நல்ல விளக்கத்தை கொடுப்பதுதான் இன்னைக்கு அப்படித்தான். அதனால் பெண்கள் கருத்து வந்து மிக நன்மையானது என்பதுதான் நம்முடைய கருத்தாக சில கருத்துக்களை நிச்சயம் மக்களுக்கு அதை கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு உள் எண்ணத்தோடு தான் இந்த கருத்துக்களை உங்களிடம் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனாலும் பிடிக்கணும். நம்ம வீடியோவை பார்க்காதவர்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு பிடிக்குமானால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம இந்த கல்கத்தா ஸ்டோரியை பற்றி பேசுவோம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
முக்கியமான ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் இப்போது கல்கத்தா அரசு கண் விழித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா கல்கத்தா அரசுக்கு இப்போதுதான் கண் திறந்திருக்கிறது. அப்படித்தான் நம் இந்த கேஸில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பில் அவங்க வந்து தலையிட்டு ரொம்ப தீவிரமான ஒரு விசாரணை போய்கொண்டிருக்கிறது. ஆனால் 10 நாட்களில் தூக்கு தண்டனை கிடைக்கும் என்ற அளவிற்கு ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கல்கத்தாவின் பாலியல் பலாத்காரமான நம்முடைய டாக்டர் பெண்மணியின் கேஸு பயங்கர ஒரு விசித்திரமான இதாக சென்றடைகிறது. அது மட்டுமல்ல, சந்தீப் ராய் அவருடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டார்கள், அதில் சஸ்பென்ஸும் செய்து விட்டது. இப்படி பல விஷயங்கள் நமக்கு இங்கே இருக்கிறது. அதை பற்றி நமக்கு இன்னைக்கு வந்து கல்கத்தா அரசு எந்த அளவுக்கு விழித்திருக்கிறது என்ற ஒரு ஆதங்கம் தெரிகிறது. இது எதனால் என்பதற்கும் நமக்கு விளக்கம் கொடுக்க இருக்கிறோம். கல்கத்தா அரசு வந்து இது எதனால் செய்திருக்கிறது என்றால், இன்னைக்கு வந்து நமக்கு முன்ன மாதிரி இல்லை. பல விஷயங்களை பேசுறதுக்கு இன்னைக்கு மீடியா கொந்தளிக்கிறது. அதை பற்றி பேசுவதற்காக மீடியா துள்ளி குதிக்கிறது. அதை பற்றி பேசுவதற்காக பல எவிடன்ஸ்கள் இங்கே எடுத்து எடுத்து பேசுகிறார்கள். இதனால் தான் நம் அரசுகள் வந்து அங்கே எதுவும் செய்ய முடியாத சூழல்கள் ஏற்படுகிறது. அதனால் அவர்கள் செய்ய வேண்டியதை கரெக்டாக செய்ய வேண்டும் சூழல் தான் இங்கே இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட கட்டாயத்தில் தள்ளப்படுகிறது. இங்கே லஞ்சல் ஊழல் என்று பல விஷயங்களில் நமக்கு இறங்க முடியாத சூழ்நிலைகள் இன்னைக்கு மக்கள் வந்து ரோட்டோரமா நின்று போராட்டங்கள் இறங்கி போர்க்களமாக இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய இன்டர்நெட் லெவல்கள் அப்படி வளர்ந்து கொண்டு வருவதனால இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து பல விஷயங்களை அவங்க விருப்பத்துக்கு எதையும் கன்சீவ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சூழலுக்கு இன்னைக்கு கல்கட்டா கேஸு போய்கொண்டிருக்கிறது. அந்த கேஸில் பல வீடியோக்கள், ஆடியோக்கள் வெளியாகி அத்தனை கேஸுகளும் அந்த பெண் பக்கம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் திருப்பி இருக்கிறது. இந்த கேஸு நிச்சயம் ஒரு சாதனைக்கு பெறும். இந்த கேஸு மக்கள் மத்தியில் பயங்கர ஒரு நீதியை நிலைநாட்டும் என்ற நம்பிக்கையும் நமக்கு வந்திருக்கிறது. கடந்த வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம நிர்பயா கேஸை இதுபோல் தான் சந்தித்தோம். ஆனால் அது ஒரு தனி பெண்ணாக போராடி தனி பெண்ணாக சாதிச்ச ஒரு கதை தான் அது. இன்னைக்கு அப்படி அல்ல. கல்கட்டா முழு மக்கள் சேர்ந்து இந்திய மக்கள் முழுவதுமாக போராடி கொண்டிருக்கிறது இந்த கேஸ். இப்படி பல பல திருப்பங்களை நம்ம முன்னாடி நம் இந்திய நாட்டுக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கோம். ஆனா மீண்டும் தவறுகள் நடப்பதுதான் நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஒரு தவறு நடந்து முடிந்தால் மற்றொரு தவறுகள் இன்னொரு பக்கம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அத்தனையும் மூடி மறைப்பதற்கான அரசு இன்னும் நமக்கு கண் விழிக்கல. அந்த அரசு வந்து கண் விழிக்குமோ என்று நமக்கு என்னைக்கு தெரியுமோ அன்னைக்குத்தான் நம்முடைய இந்த அரசாங்கத்தின் விழிகள் வந்து திறக்கப்படும். அன்னைக்குத்தான் நமக்கு இந்த பாலியல் பலாத்காரங்களும் கொடுமை வன்கொடுமை சட்டங்களும் இப்படிப்பட்ட பல விஷயங்களை நமக்கு ஒழிக்கப்படும். அந்த மாதிரி வன்கொடுமை சட்டங்களும் உருவாக்கப்படும் நம் நாட்டில். இப்படிப்பட்ட நல்ல தெளிவான பல சம்பவங்களை தான் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட கருத்துக்களை கேட்கும் மக்கள் நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க வேண்டும், பார்ப்பதற்கான விளக்கங்களை கொடுக்க வேண்டும். நம்ம சேனல் சரியோ தவறோ எதுவாக இருந்தாலும் நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க சொல்லுங்க. தாராளம் கேட்பதற்காக காத்திருக்கிறது. அதை கேட்டு பயன்படுவதற்காக எங்களுடைய வாய்ஸுகள் இருக்கிறது. அதற்காக உங்களுக்கு இதை சொல்ல காத்திருக்கிறோம். ஆனால் இந்த கல்கட்டா கேஸு மிக ஆர்ப்பாட்டமாக சென்று கொண்டிருக்கிறது. நிச்சயம் அவருக்கு தூக்கு கயிறு கிடைக்கும். இந்த கேஸில் உள்வாங்கியது, இந்த பலாத்கார சம்பவத்தில் மாட்டியது ஒரே ஒரே ஆள்தான், அது சஞ்சய் ராய். இந்த அவன் ஒருத்தன் தான். இன்னைக்கு சந்தீப் ராயை தான் நமக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அதோட முடிச்சுட்டாங்க. அவருக்கு இந்த பெரிய ஒரு பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது பெரிய ஒரு விஷயம். இது கல்கத்தா அரசுக்கு நமக்கு ஒரு சல்யூட் கொடுக்க வேண்டிய அளவிற்கு ரொம்ப ஒரு தூண்டுதலாக இந்த கேஸு போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு முக்கிய முக்கிய காரணம் சிபிஐ அதிகாரிகள். சில சிபிஐ அதிகாரிகள் லஞ்சங்களுக்கும் பணத்துக்காக வேண்டி சில கேசுகளை மறைக்கப்படும் உலகில் பார்த்திருக்கிறோம். ஆனால் சில கேசுகள் வந்து அதை சாதிக்க வேண்டும், வெறித்தனமாக இருக்க வேண்டும், மக்களுக்கு அதை நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற உறுத்தலோட போராடி கொண்டிருக்கும் இந்த கேஸுக்கு நமக்கு நிச்சயம் சல்யூட் கொடுக்க வேண்டும். ஆனால் சஞ்சய் ராயை தீர்க்கும் வரை நம்ம இந்த கேஸை விட போறதும் இல்லை. இந்த கேஸை பற்றி பேசிக்கொண்டே இருப்போம். இந்த கேஸை கேட்கும் மக்கள் நீங்கள் நமக்கான சப்போர்ட்டுகளும் ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன். நம்மளுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலமாகவும் ஒரு பாடமாகவும் நம் பெண்கள் இந்த உலகில் பாதுகாக்கப்படும் என்ற சட்டங்களும் இங்கே தோண்டப்படுகிறது. இப்பேற்பட்ட சில வாய்களின் மூலமாக மக்கள் பார்க்கும் விழிகளினால் தான் இன்னைக்கு வந்து பல கேசுகள் வந்து நமக்கு நீதி நிலைநாட்டப்படும் என்ற நம்பிக்கையை நீங்கள் இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். இப்பேற்பட்ட பேச்சுக்களுக்கு நீங்கள் ஆதரவும் சப்போர்ட்டும் என்னைக்கும் தேவைதான். அனைவரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.